முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருக்கிற மாதிரி இருந்தால் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த thiruppugazh புத்தகம் இப்போது பல ஆயிரக்கணக்கான மக்களோட கைகளில் இருக்குது. முருகப்பெருமான் சாட்சாத் thiruchendur முருகப்பெருமான் தான் இந்த புக்கு. அது வந்து நான் மிகைப்படுத்தி சொல்லலை. நீங்கள் பழைய வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். இந்த புக்கு நீங்கள் வாங்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் காட்டுற ரம்யா சிஸ்டரோட நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். தொடர்ந்து நூற்றுக்கணக்கான ஆர்டர்ஸ் வந்துட்டே தான் இருக்குது. அதனால் அவங்க வந்து ஒவ்வொருத்தங்களா பார்த்து ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரிப்ளை பண்ணலைனாலும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். எந்த ஒரு ஆர்டருமே வந்து நாங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணிவிடுவோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்க மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகப்பெருமானை சுவாசிக்கவும் நேசிக்கவும் வைக்கும் பல பதிவுகள் பார்த்துட்டு வரோம். நிறைய விஷயங்கள் ஒன்றா இணைஞ்சு பண்ணிட்டு வரோம். எங்களோட ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கண்டு ஒரு லைக் போட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம லைஃப்பில் டெய்லி டெய்லி ஏதோ ஒரு முடிவு எடுத்துகிட்டே இருப்போம். முக்கியமான விஷயங்கள். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் அப்படிங்கிற ஆரம்பித்து அந்த சின்ன முடிவிலிருந்து இந்த சொத்து வாங்கலாமா வேணாமா, பிள்ளைய வந்து இந்த ஸ்கூலில் போடலாமா வேண்டாமா, காலேஜில் எந்த கோர்ஸ் எடுக்கிறதுங்கிற வரைக்கும் பெரிய பெரிய முடிவுகள் வரையும் எடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி முடிவுகள் எடுக்கும்போது நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை துணையாக வச்சுக்கிட்டு நம்ம அவங்களோட கைடன்ஸ் படி, அவங்களோட ஒரு உத்தரவுப்படி நம்ம ஒரு முடிவு எடுத்தோம் அப்படின்னா நமக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். ஆக்சுவலி கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். ஓகே, முருகர் சொல்லி தான் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தைரியமாக இருக்கலாம். அதுக்கு வந்து நம்ம அந்த பூ கேட்கறது, சீட்டு போட்டு பார்க்கறது, சில சமயம் சுவாமிகள்கிட்ட அருள்வாக்கு கேட்கறது, இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். அப்போது அந்த மாதிரி பண்ணி ஒரு முடிவு எடுத்துட்டு சில சமயம் அது நமக்கு ஃபேவராக இருக்கும். சில சமயம் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவு தப்பாக இருக்கிற மாதிரியும் ஒரு சூழ்நிலை வரும். அப்போது எங்கிட்ட வர்ற நிறைய கேள்விகள் என்ன அப்படின்னா, ஐ மீன் நிறைய பேரோட கேள்விகள் என்னன்னா, முருகரை கேட்டு தான் நான் எடுத்தேன், நான் சீட்டு போட்டு பார்த்தேன், எனக்கு இந்த பூ கொடுத்தாரு, ஏன் வந்து இங்கே முடிவு தப்பாச்சு, ஏன் வந்து எனக்கு இது வந்து நான் அவர்கிட்ட கேட்டு தானே பண்ணேன், அவர் ஏன் எனக்கு இப்படி சொன்னார், எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டவங்க நூற்றுக்கணக்கில் என்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போது ஏன் என்ன தப்பாச்சு? அப்போ நம்ம முடிவு எடுத்தது, ஐ மீன் அவர்கிட்ட முடிவு கேட்ட விதம் தப்பா, இல்லை நம்ம புரிஞ்சுக்கிட்ட விதம் தப்பா? இதை தான் நம்ம டீட்டெயிலாக அங்கங்கே ஒரு எக்ஸாம்பிள்ஸோட பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பூ கேட்கறது சரியா தப்பா, சீட்டு போட்டு பார்க்கலாமா, ஒரு தடவை பார்க்கணுமா, 3 தடவை பார்க்கணுமா, அப்போ வந்து எகெயின்ஸ்டாக வந்தால் நான் என்ன பண்ணுறது, அப்போ இது இல்லாமல் வந்து நான் எப்படி அவர்கிட்ட பதில் கேட்கறது, எனக்கு உடனடியாக வேணும் பதில், பெரிய பெரிய விஷயமா இருக்குது. எல்லாத்துக்குமே இதில் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறேன். நீங்கள் கவனமாக கேளுங்க. இப்போது முதல்ல எடுத்தோன்னே இப்போ வந்து நம்ம ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சொத்து வாங்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. சொத்து இது நம்ம மனசுக்கு எல்லாமே பிடிச்சது, எல்லாமே கிளியராக இருக்குது. ஆனால் சுவாமி ஓகே அப்படின்னு சொன்னால் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பூ கேட்பாங்க. கோயிலில் போய் வேண்டிட்டு பூ கேட்பாங்க. அவங்க நினச்ச கலரில் பூ வந்தது அப்படின்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. இது நிறைய பேருக்கு இந்த வழக்கம் பரம்பரை பரம்பரையாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு வழக்கம் உங்களுக்கு இருந்து அது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னா தயவுசெய்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து நான் எந்த ஒரு குழப்பத்தையும் உண்டாக்க விரும்பவில்லை. இல்லை உங்களுக்கு அது வந்து எனக்கு சம்டைம்ஸ் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஃபர்தராக கடைசி வரைக்கும் கவனமாக இந்த வீடியோவை கேளுங்க.
ஸோ, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சீட்டு போட்டு பார்க்குறது. இப்போ சீட்டு போட்டு பார்க்குறது தான் இருக்கிறதுலயே அதிகமா நெறைய பேர் மெஜாரிட்டியா ஃபாலோ பண்றது சீட்டு போட்டு பார்க்குறது. ஓகேங்களா? இது சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகுது. சில பேருக்கு சில சமயம் மட்டும் ஒர்க் அவுட் ஆகுது. சில சமயம் ஒர்க் அவுட் ஆகல. ஏன் அப்படி? இப்போ என்னன்னா, எனக்கு வந்து சொல்லுவாங்க. நான் வந்து இந்த ஸ்கூல் என் பையனுக்கு வந்து 2 ஸ்கூல் இருக்கு. 2ல எது சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி நான் முருகர்கிட்ட கேட்டேன். நான் 2 ஸ்கூல் பேரையும் போட்டுட்டு, சீட்டு போட்டு பார்த்தேன். எனக்கு ஒரு ஸ்கூல் வந்தது. முருகர் தானே சொல்லியிருக்காருன்னு நான் அந்த ஸ்கூல்ல சேர்த்தேன். ஆனா, அவனுக்கு அது ஒர்க் அவுட் ஆகல. இப்ப நாங்க ஸ்கூல மாத்த வேண்டிய அளவுக்கு சிச்சுவேஷன் வருது. ஏன் வந்து முருகர் இத சொன்னாரு? ஏன் வந்து அவர் சொல்லி தானே நான் பண்ணேன். கடைசியில இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு என்கிட்ட கேட்டவங்க இருக்காங்க. இப்போ ஒரு விஷயம் வந்து இந்த எக்ஸாம்பிள்ல நோட் பண்ணுங்க. நம்ம வந்து 2 ஸ்கூல் பேர் எழுதி, சீட்டு போட்டு, அது ஒண்ணு நம்மளே எடுக்கிறோம். இல்ல ஏதாவது குழந்தைய விட்டு எடுக்க சொல்றோம். அந்த மாரி எடுக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க. முருகப்பெருமான் அந்த பதில் தான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறாரு அப்படிங்கிறது எப்படி ஷூரா தெரியும்? இல்ல என் குழந்தை தானே எடுக்க சொன்னா எடுத்துச்சு. ஓகே. ஆனா அது எழுதுனது யாரு? அந்த 2 ஷீட்லயும் எழுதுனது நம்ம. அந்த 2ல ஒரு பதில மட்டும் தான் murugan வந்து நமக்கு குடுக்கணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறது நம்ம. அந்த 2மே உனக்கு சரி வராதும்மா. அந்த 2 ஸ்கூலுமே உன் குழந்தைக்கு ஒத்து வராது அப்படின்னு முருகப்பெருமான் சொல்ல நினைக்கிறார்ன்னா, அது எப்படி சொல்லுவாரு? இது மாரி முருகப்பெருமான் என்ன பதில் சொல்லணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு, அது 2ஓ, 8ஓ, 10ஓ நீங்க எவ்ளோ வேணா எழுதி போடுங்க. அது வர்ற பதில் வந்து முருகப்பெருமான் சொல்ற பதில் தான் அப்படின்னு ஷூரா சொல்ல முடியாது. இது சீட்டு போட்டு பார்த்து ஃபாலோ பண்றவங்களுக்கு இத வந்து கேட்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஒரு தெய்வம் என்ன பதில் சொல்ல வேண்டும் அப்படின்னு நம்ம முடிவு பண்றோம். சூஸ் the best answer மாரி குடுக்குறோம். இந்த 4 ஆப்ஷன் தான்ப்பா உனக்கு குடுக்குறேன். இதுலருந்து ஒண்ணு எடுத்து குடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ஒரு சீட் எடுத்துட்டு அது முருகர் சொன்னதா எப்படி சொல்ல முடியும்? இல்லைன்னா சில பேரு ஆம், இல்லை அப்படின்னு போடுவாங்க. 3வதா ஒரு பதில் வச்சிருந்தா அதை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இப்போ நான் இந்த வீட்டுக்கு குடி போகவா? வேண்டாமா? அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல ஆம், இல்லைன்னு நம்மளே முடிவு பண்றோம். அப்போ அத போட்டுட்டு அத எடுத்தா ஒண்ணு வருது. இல்லைன்னு வருது. சரின்னு அவங்க வந்து இந்த வீட்லயே இருக்கலாம்னு சொல்லிட்டு இருந்துர்றாங்க. இந்த வீட்ட காலி பண்ணாம இருந்துர்றாங்க. ஒருவேள அவரு ஒரு 3 மாசம் கழிச்சு உனக்கு ஒரு நல்ல வீடு வரும். அந்த வீடு வந்து உனக்கு பொருத்தமான வீடா இருக்கும். உன்னுடைய நேரத்துக்கு அது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்ல வராருன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அது எப்படி ஆம், இல்லைக்குள்ள கொண்டு வர முடியும்? இது மாரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்க. முருகப்பெருமானின் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பதில அந்த சீட்டு போடுறதுக்குள்ள அடக்கவே முடியாது. அது சில சமயம் கரெக்ட்டா இருக்கலாம். உங்களுக்கு அது நடக்கக்கூடிய அனுகூலம், அந்த நேரம் எல்லாம் சரியா இருக்குது அப்படின்னா, அது நடக்கலாம். ஆனா, அது முருகப்பெருமான் கொடுத்த பதிலாக தான் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாது. நான் இதுவரைக்கும் ஒரு தடவ கூட சீட்டு போட்டு பார்த்தது கிடையாது. என்னுடைய உள்ளுணர்வு அதை அனுமதிச்சதே கிடையாது. அப்போ சீட்டு போட்டு பார்க்கவே கூடாதா அப்படின்னா, அத நான் வந்து உங்ககிட்ட விட்டுர்றேன். ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கான்செப்ட்ட புரிஞ்சுக்கோங்க. கடவுளுடைய பதில நம்ம நிர்ணயிக்க கூடாது.
சரி, அப்ப இது எப்படி தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கிறது? அதுதான் இப்ப நம்ம பேச போறோம். பொதுவாவே பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ஒரு காரியம் செய்றோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு கடவுள்கள் கிட்ட போகும்போது ரூல் நம்பர் 1, நம்ம செய்யற அந்த எடுக்கிற முடிவு யாரையும் பாதிக்காம தர்மத்தின் வழியில இருந்தது அப்படின்னா மட்டும் தான் கடவுள்கிட்ட போணும். அப்பதான் அனுகூலமான பதில் கிடைக்கும். ரூல் நம்பர் 1 இது மறக்கவே மறக்காதீங்க. என்ன தர்மம் அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்றீங்க அப்படின்னா, ரொம்ப சீரியஸா எடுத்துக்காதீங்க. இப்ப நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வந்து யாரையும் டைரக்ட்டாவோ அல்லது இன்டைரக்ட்டாவோ வந்து பாதிக்காம இருக்கணும். நம்மளால வந்து யார் குடும்பத்துக்கும் எந்த ஒரு பங்கமும் வந்துரக்கூடாது. எல்லாமே வந்து நியாயமான வழியில இருக்கணும். அதுதான் சொல்ல வரேன். அப்படி இல்ல அப்படின்னா, அதுக்கப்புறம் அது கடவுள்கிட்ட இருந்து பதில்லாம் கிடைக்காது. ஆனா அடி வேணா நல்லா கிடைக்கும். ஸோ, இப்ப நான் எடுக்கும் முடிவு சரியானதா இல்லையா அப்படின்னு எப்படி கேட்கறது? ஸோ, முதல்ல வந்து முருகப்பெருமான் கிட்ட நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு, அவர் காலடியில நம்ம கோரிக்கைய வச்சுர்றோம். "இதப்பா இத நான் பண்ணணும். இது எனக்கு நல்லதா, கெட்டதான்னு உனக்கு தான் தெரியும். எனக்கு பண்ணுமா வேணாமான்னு எனக்கு தெரியல. எனக்கு குழப்பமா இருக்கு. அதனால வந்து நீ எனக்கு ஒரு வழி காட்டு." அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்டு நம்மளுடைய கோரிக்கைய அவருடைய காலடியில வச்சிரணும். அவர் உங்களுக்கு சரியான சமயத்துல சரியான முடிவை காட்டுவார். எப்படி காட்டுவார்? ஓகே, அது அடுத்தது. அதுக்கு முன்னாடி அந்த சரியான முடிவு கிடைக்கிற வரைக்கும் நீங்க ஒரு சங்கல்பம் எடுக்கலாம். அதாவது நான் வந்து ஒரு ஒரு மந்திரம் பொதுவா இந்த மாரி கடவுள்கிட்ட இருந்து நம்ம ஒரு பதில எதிர்பார்க்கும்போது 2 விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். 1 மந்திரம், இன்னொன்னு தியானம். ஸோ மந்திரம் அப்படின்னா, நம்மகிட்ட நமக்கு எல்லாமே தெரிஞ்ச நம்மளுடைய மகாமந்திரம் velmaaral மகாமந்திரம். முருகப்பெருமான கும்பிடுறவங்களுக்கு வந்து இருக்கறதுலயே இத விட ஒரு பெட்டரா ஒரு மந்திரம் இருக்க முடியாது. நீங்க ஒரு சங்கல்பமா எடுத்துக்கோங்க. எனக்கு இதுக்கு சரியான வழி கிடைக்கணும். நான் இன்னையிலேருந்து ஒரு 6 நாள் velmaaral படிக்கிறேன், 11 நாள் படிக்கிறேன், 1 மாசம் படிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு முடிவுக்கும் ஒவ்வொரு காலகட்டம், ஒரு கால நிர்ணயம் இருக்கும். எனக்கு இது நல்லபடியா நடக்கணும், சரியான முடிவு கிடைக்கணும், உன்னுடைய வழிகாட்டுதல் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்ட்டு, உடனடியா நீங்க velmaaral படிக்க ஆரம்பிங்க. அது என்னங்க கடவுளோட காலடியில தான் வச்சுட்டோமே, அப்புறம் எதுக்கு ஒரு மந்திரம் படிக்கணும் அப்படிங்கிற கேள்வி வரலாம். பொதுவாவே எந்த ஒரு இஷ்ட தெய்வத்துக்கிட்ட நம்ம வந்து இப்படி ஒரு கோரிக்கை வச்சாலும் முடிவெடுக்கிறதுக்காக அவங்களுடைய அந்த கைடன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலுமே, எப்பவுமே முதல் துணையா நம்ம கூப்பிடுறது மந்திரம் தான். ஏன்னா மந்திரத்துல நீங்க சொல்லும்போது தான் உங்களுடைய மனசுல வந்து அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்த உண்டாக்கும். மனசு, உடம்பு 2லயுமே ஒரு மாற்றத்த உண்டாக்கி உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் ஆக்சுவலா. அதுக்காக தான் அந்த மந்திரத்தின் உதவி போறது. ஆக்சுவலி என்னன்னா, நம்மள சுத்தி முடிவு நமக்கு கண்ணுக்கு புலப்படாம இருக்கும் ஆக்சுவலா. மனசு தெளிவாகும்போது இப்ப வந்து ஒரு ஒரு குழம்பிய கொட்டையில கல்ல போட்ட மாரி தான். அது தெளிவா இருக்கும்போது அந்த கீழ அந்த அந்த தண்ணிக்கு கீழ என்ன இருக்குன்னு தெரியவே தெரியாது. அது அமைதியாயிருச்சு அப்படின்னா, கீழ இருக்கிற கல்லு, மண்ணு, சங்குலேருந்து எல்லாமே நமக்கு கிளியரா தெரியும். ஸோ நம்மளுடைய சரியான முடிவு நமக்கே தெரியும். அதுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் மந்திரம் இங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு சங்கல்பமா எடுத்துட்டு இப்ப velmaaral படிங்க. இப்போ அவர் எப்படி அப்ப பதில் சொல்லுவாரு? இதுதான் வந்து ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கான பார்ட். என்னன்னா, இப்போ என்னோட அனுபவத்திலேருந்து எனக்கு மெஜாரிட்டியா பதில் கிடைச்சது எல்லாமே என்னுடைய உணர்வின் மூலமாக தான். இப்போ பொதுவா யோசிச்சு பாருங்க. நம்ம பக்திய, அவர் மேல இருக்கிற பாசத்த எப்படி காட்டுறோம்? நம்மளுடைய உணர்வு மூலமா தான் murugan கிட்ட நம்ம கனெக்ட் ஆகுறோம். திருப்பியும் நம்ம இந்த மாரி கோரிக்கைகள் வைக்கும்போது, அதுக்கு பதிலும் நம்மளுடைய உணர்வு மூலமாவே தான் வரும். அது என்ன உணர்வு அப்படின்னா, அது இன்ஸ்டிங்க்ட்ன்னு சொல்லலாம், இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லலாம், அ அத உள்ளுணர்வு அப்படின்னு சொல்லலாம். பளிச்சுன்னு ஓகே, ஆமா இதுதான் அப்படிங்கிற திடீர்னு கிடைக்கிற ஒரு ஃபிளாஷ், ஒரு ஒரு சடனா வந்து நமக்கு ஒரு ஸ்பார்க் மாரி வரும். அட ஆமால்ல இதுதானே அப்படிங்கிற அந்த தெளிவு, கிளாரிட்டி இது எல்லாமே வந்து இதெல்லாம் தான் உணர்வு அப்படின்னு நான் சொல்றேன். அந்த உணர்வு மூலமா நமக்கு பதில் கிடைக்கும். ஒரு பக்கம் நம்மளுடைய கோரிக்கைய, நம்மளுடைய கேள்விய வந்து அவர் காலடியில வச்சுட்டு, இந்த பக்கம் சின்சியரா நீங்க பாராயணம் பண்ணுங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல உங்களுக்கு அவர் வந்து புரிய வைப்பாரு. இது பல தடவ நான் உணர்ந்திருக்கேன். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த தியானம்னு ஒரு பாயிண்ட் சொன்னேன். மெடிடேஷன் ரெகுலரா பண்றவங்களுக்கு அந்த மெடிடேஷன்ல பதில் கிடைக்கும். ஃபிளாஷ் இமேஜ் மாரி, ஒரே ஒரு காட்சி மாரி வந்துட்டு போகும். இல்லன்னா ஒரே ஒரு வார்த்தை மாரி வந்துட்டு போகும். அந்த ஏதோ ஒரு எங்கேயும் கேட்காத ஒரு குரலா வந்துட்டு போகும். இது மாரி வந்து மெடிடேஷன் ரெகுலரா பண்றவங்களுக்கு கிடைக்கும். இல்ல மெடிடேஷன்லாம் பண்ணல அப்படின்னாலுமே, உங்களுக்கு அந்த புரிதல வந்து கண்டிப்பா அவர் குடுப்பாரு. இது இல்லாம சில பேருக்கு கனவு மூலமா பதில் வரலாம். முருகப்பெருமானே கனவுல வந்து நேரடியா பதில் சொன்னவங்களும் இருக்கு. அது எல்லாருக்கும் அவ்வளோ சீக்கிரம் நடக்காது. நான்லாம் வந்து கொற கெஞ்சு கெஞ்சிட்டு இருப்பேன். அவர் கனவுல வர சொல்லி, அவ்வளோ சீக்கிரம் வரவே மாட்டாரு. ஆனா, சில பேருக்கு அது நடக்கும். இல்லைன்னா, ஏதோ ஒரு மத்தவங்க மூலமா கனவு வழியா சொல்லலாம். உங்களுக்கு முருகர் பேர் இருக்கிறவங்களோ ஜென்ரலாவே யாரோ ஒருத்தவங்க வழியா கனவுல வரலாம். இல்லன்னா வந்து நீங்க இந்த முடிவை எடுக்கிறதுக்காக அவரு உங்களுக்காக பல காய்களை நகர்த்துவார். இது நான் கண்கூட நெறைய தடவ பார்த்துட்டேன். எப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நீங்க ஒரு வீட்டுக்கு குடி போகணும் அப்படின்னு வாடகைக்கு மாத்தி குடி போகணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கீங்க. அது போலாமா வேண்டாமா உங்களுக்கு நல்லதா இல்லையான்னு தெரியல. அப்படிங்கும்போது நீங்க ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு ரொம்ப சின்சியரா அவர்கிட்ட வேண்டிட்டு கம்ப்ளீட்டா அவர் காலடியில வச்சுட்டீங்க அப்படின்னா, சம்மந்தமே இல்லாம ஒருத்தரு, நீங்க ரொம்ப வருஷம் கழிச்சு ஒருத்தர ஒரு வீதியில பார்ப்பீங்க, கடையில பார்ப்பீங்க, இல்ல தெரியாம உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவாரு. அவர் வந்து சம்மந்தமே இல்லாம வந்து ஒரு டாபிக்க பேசுவாரு. அதுலருந்து உங்களுக்கு பதில் கிடைக்கும். அந்த ஏரியாவுக்கு போயிருந்தேன் அங்க அப்படிம்பாங்க. நீங்க ஆமா அங்க தான் எங்க வீடு பார்த்துருக்கோம் அப்படிம்பாங்க. அப்படியா அங்க வந்து தண்ணி சரியில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தை. என்ன தண்ணி சரியில்லையா? அப்படின்னு உங்களுக்கு முடிவெடுக்கிறதுக்கான அந்த ஒரு சூழ்நிலை வந்து கடவுள் கிரியேட் பண்ணுவாரு. இது சத்தியங்க. இதில வந்து நான் வந்து கண்கூடா பார்த்துட்டு வரேன். மெயினா இப்போ ஒரு 6 மாசமா வந்து அந்த சூழ்நிலைகள வந்து அவர் உருவாக்குறது கண்கூடா தெரியும். அத வச்சு உங்கள ஒரு முடிவெடுக்க வைப்பாரு. இது வந்து இதெல்லாம் வந்து கடவுள் செயல் தான் நெறைய வாட்டி நமக்கு தெரியாம போகும். நான் சொல்றேன் பாருங்களேன், நீங்க அவர்கிட்ட சரணடைஞ்சுட்டீங்கன்னா, உங்களுக்காக அவர் வந்து காய்களை நகர்த்தி உங்களுக்கு உதவி செய்வார். உங்களுக்காக வேலைகள் செய்வார். சரி, இது மாரி அவர் வந்து ஒரு காலகட்டத்தில உங்களுக்கு கண்டிப்பா உணர்த்துவார். அதுவரைக்கும் உங்களுக்கு இருக்க வேண்டியது 2 விஷயம். ஷீரடி சாய்பாபா சொல்றது நம்பிக்கை, பொறுமை. அவர் நம்பணும். உங்களுக்காக வந்து அவர் ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பணும். சின்சியரா வந்து பக்தியோட டெய்லி பாராயணம் பண்ணணும். பொறுமையா இருக்கணும். அவர் வந்து உங்களுக்கு புரிய வைப்பாரு. உங்கள முடிவு உங்களுக்கு அந்த தெளிவ குடுத்து, இதுதான் அப்படிங்கிற உங்களுக்கு எந்த ஒரு குழப்பமுமே இல்லாம தெளிவு கொடுத்து உங்கள முடிவு எடுக்க வைப்பார். இப்போ அடுத்தது என்னன்னா, எனக்கு அந்த அளவுக்கெல்லாம் டைம் இல்ல. உடனடியா நான் ஒரு முடிவு 2, 3 மணி நேரத்துக்குள்ள ஒரு முடிவு எடுக்கணும். நான் எங்க போய் பாராயணம் பண்ணி, நான் வெயிட் பண்ணி உணர்வு வந்து அந்த மாரி இருக்குன்னா, நமக்கு இருக்கிறதே இருக்குது 2 விஷயம். 1 நம்மளுடைய thiruppugazh புக்கோ அல்லது சாய் சச்சரிதம், இல்ல வந்து திருவாசகம் புக்கு இது மாரி புத்தகத்து வழியா பதில் கேட்கறது. நீங்க வந்து அவர்கிட்ட மனசார வந்து நீங்க அவர் காலடியில வச்சுட்டு, thiruppugazh புத்தகம் வழியா இப்ப நெறைய பேர் பதில் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் நடக்குது. இந்த மாரி நீங்க குயிக்கா டெசிஷன் எடுக்கணும்னா எடுக்கலாம். இன்னொரு வழி என்ன அப்படின்னா, உங்களுக்கு உள்ளுணர்வு அப்ப என்ன சொல்லுதோ, அந்த முடிவு எடுத்துட்டு முருகர்கிட்ட இதுதான்ப்பா நான் செய்ய போறேன். எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. எனக்கு டைம் இல்ல. எனக்கு நீ தான் இருந்து வழி நடத்தணும். இல்ல எனக்கு இது சரி வராதா? சில சமயம் அது நடக்க விடாம நீயே தடுத்துரு. எனக்கு எது நல்லதோ அத மட்டும் நீ நடத்து அப்படின்னு சொல்லி அப்படியே அவர்கிட்ட சரண்டர் பண்ணிரணும். நீங்க எந்த அளவுக்கு சரணாகதி அடையறீங்களோ, அந்த அளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா உங்கள புரொடெக்ட் பண்ணுவார் ஆக்சுவலி. அதே மாரி thiruppugazh புத்தகத்து வழியா பதில் கேட்கும்போதுமே வந்து சில பேர் கன்ஃப்யூஸ் ஆறீங்க. அக்கா அந்த பேஜ்ல எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்ட்டு. 2 பேஜையுமே நீங்க படிங்க. படிக்கும்போது சில வார்த்தைகள் வந்து பளிச்சுன்னு நமக்கு தெரியும். ஓகே இதுதான் சொல்ல வராரு அப்படின்னு. அது எப்ப தெரியுதோ அதோட படிக்கிறத நிறுத்திருங்க. போதும். உங்களுக்கு பதில் கிடைச்சிருச்சு. அங்கேயே கிடைச்சிருச்சு. இல்ல கடைசி வரையும் எனக்கு புரியவே இல்ல அப்படின்னா 2, 3 தடவ படிங்க. ஃப்ரீயா விட்டுருங்க. உங்களுக்கு கன்ஃப்யூஸ் ஆகுதுன்னா திரும்பியும் ஃப்ரீயா விட்டுட்டு, பொறுமையா 1 நாள் கழிச்சு, 2 நாள் கழிச்சு மறுபடியும் நீங்க பொறுமையா அவர்கிட்ட வேண்டிட்டு, அவர்கிட்ட வந்து கம்ப்ளீட்லி கனெக்டடா இருக்கும்போது மறுபடியும் நீங்க திரும்ப கேளுங்க. அது தப்பில்ல. ஸோ இதுதான் நான் ஃபாலோ பண்ற வழிகள். சில சமயம் YouTubeல வர மெசேஜ் அதெல்லாம் கூட நமக்கு கைடன்ஸ் இருக்கும். ஆனா எல்லா மெசேஜும் இப்ப நெறைய ஒரே மாரி நம்பிக்கை தர மாரி தான் இருக்கு. அதுல பளிச்சுன்னு அதுல இது நமக்கானது அப்படின்னா சில சமயம் நமக்கு புரியும். நமக்கு WhatsAppல டைமிங்ல ஒரு மெசேஜ் வரும். அதெல்லாம் பளிச்சுன்னு நமக்கு தெரியும். இது நமக்கானது அப்படின்னு. சில சமயம் அந்த தெளிவே கிடைக்கலையா? சில சமயம் அந்த உள்ளுணர்வே எதுவுமே சொல்லல. எனக்கு வந்து அவர் ரொம்ப அமைதியா இருக்க மாரி இருக்கு. இது எனக்கு சரியான பதிலாவே தோணல அப்படின்னா, அதற்கு இன்னும் நேரம் வரவில்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ நீங்க பொறுமையா இருங்க. கண்டிப்பா இது இந்த அனுபவம் எனக்கும் இருக்கு. இப்போ நான் வீடியோல வந்து கந்த புராணம் பத்தி பேசணும்னு எனக்கு 1 1/2 வருஷமாவே ஒரு ஆசை இருந்தது. ஆனா, அவர் வந்து எனக்கு அதுக்கான பதில வந்து இதுவரைக்கும் சொல்லல. ஸோ அது எனக்கானது இல்ல. எனக்கு வேற வேலை வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே அப்படியே அத ட்ராப் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து ஒரு வகையான ஒரு பதிலா இருக்கும். அவர் மௌனமா இருக்கிறது ஃபீல் ஆச்சு அப்படின்னா, நீங்களும் பொறுமையா இருங்க. அது வந்து ஒரு ஸ்டேஜ்ல அவரே இது இல்ல உனக்கு இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒண்ண காட்டுவாரு. எனக்கு பார்த்தீங்கன்னா, இல்ல உனக்கு கந்தபுராணம் இல்ல, உனக்கு திருப்புகழ்ல வேலை இருக்கு அப்படின்ட்டு எவ்வளோ பெரிய வேலைய எனக்கு குடுத்திருக்காரு. இது ஒரு எக்ஸாம்பிள். ஸோ கடவுள் காலடியில நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா, அவர் வந்து உங்களுக்கு புரிய வைப்பார். அப்போ உங்க மனது வந்து அதுக்கு தெளிவா இருக்கணும். அதுக்காக தான் இந்த மந்திரம், தியானம் இதெல்லாம் இருக்குது. ஸோ உங்க மனசு நம்ம தெளிவாயிடுச்சு அப்படின்னா, அவர் நம்மளோட கம்யூனிகேட் பண்ணி நமக்கானதை புரிய வைப்பார். இத நீங்க நம்பணும். நம்பி நீங்க வந்து அவர்கிட்ட நீங்க காலடியில வைங்க. அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்குற வரைக்கும் முருகாசரணம்.